இறைத்தூதர் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளான மிலாது நபி திருநாளை கொண்டாடும் இஸ்லாமியர்களுக்கு மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் மிலாது நபி வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர். நபிகள் நாயகத்தின் வழி நடந்தால் உலகம் அமைதி, வளம், மகிழ்ச்சி, ஒற்றுமை, சகோதரத்துவம் நிறைந்ததாக திகழும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், அன்பு, அமைதி, சமய நல்லிணக்கம் ஆகியவற்றை உலகிற்கு போதிப்பதற்காகவே அவதாரம் எடுத்தவர் அண்ணல் நபிகள் நாயகம் என குறிப்பிட்டுள்ளார். உலகம் முழுவதும் சகோதரத்துவம் தழைக்க வேண்டும் என்பதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வலியுறுத்தி வந்தவர். உண்மையின் வடிவமாக திகழ்ந்தவர். சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்கு தலைசிறந்த உதாரணமாக திகழ்ந்தவர் அண்ணல் நபிகள். எத்தகைய தத்துவங்களையெல்லாம் போதித்தாரோ அதன்படியே நபிகள் நாயகம் வாழ்ந்து காட்டினார். மிலாது நபி என்ற பெயரில் இறைத்தூதர் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாள் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுவதன் நோக்கமே அவரை பற்றி அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும், அவர் காட்டிய வழியில் அனைவரும் நடக்க வேண்டும் என்பதுதான். இந்த நோக்கத்தை நிறைவேற்ற இந்த நாளில் நாம் அனைவரும் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும். நபிகளின் வழியில் இன்னா செய்தாருக்கும் நன்னயமே செய்து விடுங்கள், அனைவரிடமும் அன்பு காட்டுங்கள், இருப்பதில் ஒரு பங்கை இல்லாதவர்களுக்கு கொடுத்து இன்பம் தேடுங்கள். இவற்றை செய்வதால் உங்களின் வாழ்வில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறையும். நபிகள் காட்டிய பாதையில் நடக்கும்போது உலகில் அன்பு, நட்பு, ஒற்றுமை, சகோதரத்துவம், சகிப்புத்தன்மை, எதிரிகளை மன்னிக்கும் பெருந்தன்மை ஆகியவை வளரும். அனைத்து நலன்களும் வளங்களும் பெருகும் என்று மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், உண்மையின் வடிவமாக திகழ்ந்த இறைத்தூதர் முகமது நபியின் பிறந்த நாளை மிலாது நபி திருநாளாக கொண்டாடும் இஸ்லாமியர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். 6 வயதில் தாயை இழந்த நபிகள் தமது இளம் வயதில் வறுமையின் கொடுமைகளை அனுபவித்தார். 40 வயதில் இறை தூதுகளை பெறத் தொடங்கிய அவர் அடுத்த 23 ஆண்டுகளுக்கு அற்புதங்களை நிகழ்த்தினார். வறுமையிலும் அவர் செம்மையாகவும் தூய்மையாகவும் அழுக்காறு இன்றியும் உண்மை மட்டுமே உரைத்தும் எவரிடத்தும் கோபம் கொள்ளாமலும் பேராசையின்றியும் அன்பு செலுத்தியும் வாழ்ந்தார். அதனால்தான் அவரது வாழ்க்கை வரலாறாக மாறியிருக்கிறது. உலகில் உள்ள அனைவரும் பின்பற்றத்தக்க உன்னதமான பாடமாக இறைத்தூதர் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை போற்றப்படுகிறது. இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி உலகில் உள்ள ஒவ்வொரு குடிமகனும் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக அவர் திகழ்ந்தார். இறை நம்பிக்கை, பாவ மன்னிப்பு கோருதல், தொழுதல், உதவி புரிதல், பிறரை ஏமாற்றாமல் இருத்தல் மற்றும் செல்வத்தில் நாட்டமில்லாமல் இருத்தல், கற்பு மற்றும் பெண் சிசுவதைக்கு தடை என்ற வழியில் பயணித்த நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமின்றி அனைவருக்குமே போற்றத்தக்க பாடமாகும். இந்த பாடத்தை படிப்பது மட்டுமின்றி அதன்படியே அனைவரும் நடக்க வேண்டும். அவ்வாறு நடந்தால் ஒட்டுமொத்த உலகமும் அமைதி தவழும் அன்பு இல்லமாக மாறும். அந்த இல்லம் எனும் உலகில் அமைதி, வளம், மகிழ்ச்சி, ஒற்றுமை, சகோதரத்துவம் நிறைந்ததாக திகழ வாழ்த்துகள் என அன்புமணி குறிப்பிட்டுள்ளார்.